Stock, mutual fund or gold, நம்ம எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம்? ஒரு ஃபேமஸ் ஏஎம்சியோட சிஐஓ அவர் வந்து நீங்கள் ஸ்மால் கேப் அண்ட் மிட் கேப்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன்? ஸோ நம்ம investment அப்படின்னு பேசும்போது எஸ்ஐபி ஆர் லம்சம், இதில் வந்து நம்ம எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம், எவ்வளோ இயர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணால் ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும்? இன்னைக்கு நம்ம கூட founder and CEO of KNV Capital Services Mister Karthik இருக்காரு. எஸ், இந்தியாவோட மார்க்கெட் இப்போ டவுன்ஃபாலில் இருக்கு. ஸோ அதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோவாக இதை பற்றி பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
மார்க்கெட் நிஃப்டி 50 லைஃப் டைம் ஹைலேருந்து கடைசி ஒரு 4 மந்த்ஸாக கிட்டத்தட்ட 3000 பாயிண்ட்ஸ் கிட்ட கம்மியாக இருக்கு. எஸ்பெஷலாக which means 14%. இது ஏன்?
Okay, first point FII withdraw, foreign இன்வெஸ்டரோட fund withdraw பண்ணுறது ஃபர்ஸ்ட் மேஜர் ரீசன். ஏன்னா வந்து டே பை டே வந்து வித்ட்ரால் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ வித்ட்ரால் பண்ணும்போது டிஃபால்ட்டாக வந்து மார்க்கெட்க்கு வந்து கரெக்ஷன் ஆகுது. That's a first point. Point number 2 என்ன அப்படின்னா, ஸோ வித்ட்ரா பண்ணுற மணி என்ன பண்ணுறாங்க? ஸோ ஃபாரின் இன்வெஸ்டர் பொறுத்த வரைக்கும் என்ன பிளான் அப்படின்னா, so looking for higher return. எந்த கண்ட்ரியில் அதிகமாக investment பண்ணால் எங்கே ரிட்டர்ன்ஸ் அதிகமாக இருக்குமோ அங்கே investment பண்ணுவாங்க. ஸோ இப்போ இருக்க மார்க்கெட் கண்டிஷனில் கம்பேர் வித் இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது சைனா மார்க்கெட் வந்து ஓரளவுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் சீப்பாக இருக்குது. ஸோ அங்கே லாஸ்ட் அனதர் நெக்ஸ்ட் ஒரு 1 or 2 years 3 இயர்ஸ்க்கு வந்து ரிட்டர்ன்ஸ் எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்குங்கிறதுனால ஒரு வேல்யூடு ஓரளவுக்கு ஒரு குவாலிட்டியாக வந்து வேல்யூ investment சொல்லுவாங்க. அதனால அந்த இடம் வந்து ஒரு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறதுனால அங்கே investment பண்ணுறாங்க. ஸோ இங்கே வித்ட்ரால் பண்ணுற மணியை சைனா மார்க்கெட்டில் வந்து investment பண்ணுறாங்க. That's a second, அது ஒரு ரீசன். தேர்ட் வந்து இதெல்லாமே ஒரு ரீசன் தான். தேர்ட் இம்பார்ட்டன்டான பாயிண்ட்ஸ் ஏன் மார்க்கெட் வந்து டவுன் ஆகுது அப்படின்னா, வேல்யூ இன்வெஸ்டர் மார்க்கெட் வந்து ஓவர் வேல்யூல இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் 100 ருபீஸ்ல ஒரு பொருள் நம்ம பர்ச்சேஸ் பண்றோம் அப்படின்னா அதனுடைய 100 ருபீஸோட வேல்யூ இன்னைக்கு 200 ருபீஸ்ல இருக்கு. ஸோ அப்போ டிஃபால்ட்டாக என்ன பண்ணும்னா மார்க்கெட்டை வந்து ஏதாவது ஒரு ரீசனை தான் தேடும். அது இப்போ நான் சொல்றது எல்லாமே வந்து ஒரு ரீசன். அப்போ எகெயின் கம்பேக் வந்து அந்த 150 120 ருபீஸ் இந்த லெவல் வரும்போது தான் எகெயின் பையிங் ஸ்டார்ட் ஆகும். ஸோ நார்மலாக ஒரு மார்க்கெட் டவுன் ஆகுதுன்னா மார்க்கெட் ஓவர் வேல்யூஷன். அதனால தான் எவ்ரி ஒரு லைஃப் டைம் ஹை நடக்கும் போதும் ஒரு டவுன்ஃபால் நடக்கும், எகெயின் வந்து ஒரு பையிங் நடக்கும், எகெயின் வந்து ஒரு லெவல் ரீச் ஆகும், ரீச் ஆகிட்டு எகெயின் வந்து அந்த சர்க்குலேஷன் வந்து நடக்கும். இதனால தான் வந்து ஓவர் வேல்யூவேஷன்ஸ்.
கண்டினியூஸாக மார்க்கெட்டில் வந்து கிட்டத்தட்ட 3000 பாயிண்ட்ஸ் கிட்ட டவுன் ஆயிருக்கு. இந்த டைம்ல நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாமா?
இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஒரு சின்ன ஒரு கோட்லேருந்து சொல்கிறேன். investment குரு அப்படின்னு சொல்லிட்டு வாரன் பஃபட் சொல்லுவோம். வாரன் பஃபட் அவருடைய ஒரு கோட் வந்து ஞாபகம் வருது. என்ன அப்படின்னா, மக்கள் சந்தோஷமா இருக்கும்போது வித்துடு, மக்கள் பயப்படும் போது வாங்கிடு, அதுதான் அவருடைய கோட். இன்னைக்கு மார்க்கெட் கண்டிஷன் அதுதான். மார்க்கெட் வந்து டவுன் ஆகிட்டே இருக்குது. ஆல்மோஸ்ட் 14% டவுன் ஆயிருச்சு. இதுக்கு ஒரு சின்ன ஒரு ஃபார்முலா கொடுக்குறேன். இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் மேக்ஸிமம் ரிட்டர்ன் எடுக்கலாம் லோ ரிஸ்கில். எப்படின்னா, இன்டெக்ஸ் பேஸ் பண்ணி, இன்டெக்ஸ் வந்து 14% டவுன் ஆயிருக்கு அப்படின்னா இன்ட்டு 2 உங்களுடைய எவ்வளோ அமௌண்ட் கேபிட்டல் investment பண்ண நினைக்கிறீங்களோ அதில் 28% investment பண்ணுங்கள். சப்போஸ் மார்க்கெட் வந்து 20% டவுன் ஆச்சுன்னா 20 into 2 40% investment பண்ணுங்கள். மார்க்கெட் வந்து 30% டவுன் ஆச்சுன்னா 30 into 2 60% investment பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃபார்முலாவை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா என்ன நடக்கும்னா உங்களுடைய ரிஸ்க்கை ரெடியூஸ் பண்ணலாம், ரிட்டர்ன் அதிகமான ரிட்டர்னை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
இந்த டைம்ல நம்ம எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம்? Stock, mutual fund or gold? உங்க ஒப்பீனியன்?
நம்ம அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். ஸ்டாக்ஸா, மியூச்சுவல் ஃபண்ட்ஸா, கோல்டா அப்படின்ட்டு. கோல்டு உங்களுக்கே தெரியும், இப்போ லைஃப் டைம் ஹையில் இருக்குது. அப்போ இந்த டைமில் வாங்கலாமா வேண்டாமா நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். ஸோ ஸ்டாக்ஸில் investment பண்ணலாம், நல்ல ரிட்டர்ன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பட் அந்த அளவு ரிஸ்க் இருக்குது. ஏன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்க்கும் ஸ்டாக்ஸ்க்கும் ஒரே ஒரு டிஃப்ரெண்ட் தான், ரிஸ்க் அண்ட் ரிவார்ட்ஸ். ஸ்டாக்ஸ் பொறுத்த வரைக்கும் சிங்கிள் ஒரு கம்பெனியில் investment பண்ணுறோம். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னா ஒரு ஃபண்டில் மினிமம் அட்லீஸ்ட் 50+ கம்பெனிஸ் இருக்கும். அதனால ரிஸ்க் ரெடியூஸ் ஆகும். ஒரு அவேர்னஸ் இல்லாமல் ஒரு மார்க்கெட்டில் investment பண்ணும்போது ரெக்கமெண்டேஷன்ஸ் என்ன, என்னுடைய ஐடியா நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் போங்க அப்படின்னு தான் என்னுடைய ரெக்கமெண்டேஷன்ஸ் இருக்கும். ஸ்டாக்ஸில் investment பண்ணுறது ஏன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஜீரோ ஆனதா ஹிஸ்ட்ரி இல்லை, ஆனால் ஸ்டாக்ஸ் நிறைய ஸ்டாக்ஸ் வந்து ஜீரோ ஆயிருக்கு. அதனால மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பெட்டர் வே.
ஸோ நம்ம investment அப்படின்னு பேசும்போது எஸ்ஐபி ஆர் லம்சம், இதில் வந்து நம்ம எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம், எவ்வளோ இயர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணால் ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும்?
நார்மலாக வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வரும்போது அது எஸ்ஐபியாக இருக்கட்டும், லம்சமாக இருக்கட்டும். எஸ்ஐபி அப்படின்னா அது ருபி காஸ்ட் ஆவரேஜ் தான். பட் அதுலேயே வந்து மல்டிபிள் ஃபண்ட்ஸ் இருக்குது. இப்போ ரிஸ்க் ஃபேக்டர், நான் வந்து ரிட்டர்ன்ஸ் அதிகமாக வேணும், எனக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்கும் அப்படின்னா நம்ம ஸ்மால் கேப் போகலாம். பட் 10 இயர்ஸ் எபோனா மட்டும் அந்த மாதிரி ஃபண்டை செலக்ட் பண்ணலாம். சப்போஸ் எனக்கு வந்து கொஞ்சம் ரிஸ்க் வந்து கம்மியாக இருக்கணும், ரிட்டர்ன் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், mid cap, multi cap, flexi cap அந்த ஃபண்டை செலக்ட் பண்ணலாம். மேபி அந்த ஒரு 6 to 7 years, 8 இயர்ஸ்க்கு, மேபி 5 இயர்ஸ், 6 இயர்ஸ் இந்த மாதிரி சினாரியோவுக்கு என்ன பண்ணலாம், லார்ஜ் கேப் போகலாம். இதுதான் பெட்டராக இருக்கும். நம்ம எந்த அளவு ரிஸ்க் எடுக்கிறோமோ அந்த அளவு வந்து நமக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். பட் இதுக்கு ரொம்ப முக்கியம் என்னன்னா நம்மளுடைய கோல். நம்ம கோல் பேஸ்டு தான் இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ எஸ்ஐபி, லம்சம் எதில் investment பண்ணால் பெட்டர்? எஸ்ஐபி டைமிங்கே இல்லை, எப்போ வேணாலும் investment பண்ணலாம். ஏன்னா நம்ம மந்த்லி மந்த்லி தான் investment பண்ண போகிறோம். பட் லம்சம் அப்படி இல்லை. லம்சம் மார்க்கெட் டவுன் ஆகும் போது investment பண்ணுறது தான் ஒரு பெட்டர் ஆப்ஷன்ஸ். ரிஸ்க் ரெடியூஸ் பண்ண முடியும், ரிட்டர்ன்ஸ் வந்து அதிகமாக எதிர்பார்க்க முடியும். ஸோ எஸ்ஐபிக்கு டைமிங்கே இல்லை, என்ன டைம் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது தான் good time. So any time SIP start பண்ணலாம். லம்சம் மட்டும், லம்சம் ஆல்ரெடி ஒரு இதுக்கு முன்னாடி நான் கன்வே பண்ணியிருந்தேன். எப்போல்லாம் மார்க்கெட் ஃபால் ஆகுதோ அந்த டைமில் லம்சம் investment பண்ணும்போது ரிஸ்க்கை ரெடியூஸ் பண்ணிட்டு will get more returns.
ஒரு ஃபேமஸ் ஏஎம்சியோட சிஐஓ அவர் வந்து நீங்கள் ஸ்மால் கேப் அண்ட் மிட் கேப்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன்?
அந்த இன்டர்வியூலேருந்து ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து மக்கள் எல்லாருமே ஒரு தப்பாக புரிஞ்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறதான், புரிஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் என்னுடைய தாட்டு. ஏன்னா அவர் வந்து small cap and mid cap பண்ண வேண்டாங்கிறது அவருடைய தாட்டு இல்லை. இன்னைக்கு மார்க்கெட் கண்டிஷனில் பண்ண வேண்டாங்கிறத அவர் கன்வே பண்ணியிருக்காரு. பட் ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோவில் நம்ம கன்வே பண்ணியிருந்தோம், செப்டம்பர்லேயே கன்வே பண்ணியிருந்தோம். என்ன அப்படின்னா மார்க்கெட் வந்து கரெக்ஷன் வரப்போகுது, இந்த டைமில் ஈக்விட்டியிலேருந்து டெட்டுக்கு மாற்றிடுங்க அப்படிங்கிற மாதிரி கன்வே பண்ணியிருந்தோம். ஸோ என்ன அப்படின்னா ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்டர் எனக்கு வந்து ஒரு 5 இயர்ஸில் வேணும், 7 இயர்ஸில் ரிட்டர்ன் வேணும், 10 இயர்ஸ்க்கு முன்னாடியே வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்மால் கேப் போகிறது அட்வைசபிள் இல்லை அப்படிங்கிறது தான் அவருடைய தாட்டு, அவருடைய ஆன்சரும் அதுதான். பட் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கண்டிப்பாக ஸ்மால் கேப் அண்ட் மிட் கேப்பில் investment பண்ணலாம். அதுக்கு ஒரு டேட்டாவை நான் கொடுக்குறேன். லாஸ்ட் 24 இயர்ஸில் நிஃப்டி 50 15 to 16% return கொடுத்துருக்கு. பட் இதுவே மிட் கேப் 24 to 25% கொடுத்துருக்கு. ஸ்மால் கேப் எபோவ் 26% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. லாஸ்ட் வந்து 24 இயர்ஸோட கம்பேரிசன் கொடுக்குறேன், அப்போ நீங்களே பார்த்துக்கலாம். பட் ஒன் கண்டிஷன்ஸ் என்ன அப்படின்னா இதுலேயும் ரிஸ்க் தான் இருக்குது. என்னன்னா இன்னைக்கு மார்க்கெட் வந்து இண்டெக்ஸ் வந்து 14% டவுன் ஆயிருக்கு, பட் ஸ்மால் கேப் 24% டவுன் ஆயிருக்கு. ஸோ எந்த அளவு ரிட்டர்ன்ஸ் அதிகமாக வருமோ அந்த அளவு வந்து உங்களுக்கு ரிஸ்க்கும் அதிகம். அதனால தான் நீங்கள் long term above 10 years, 10 இயர்ஸ்க்கு மேலே நீங்கள் வந்து ஒரு கோல் பேஸ்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா small cap and mid cap கண்டிப்பாக போகலாம்.
இப்போ நிறைய Indians secured investments like bank, FD இதெல்லாம் விட்டுட்டு மார்க்கெட் பேஸ்டு investment டுக்கு போகிறாங்க. இதோட ப்ரோஸ் இல்லை உங்களோட ஒப்பீனியன் என்ன?
கண்டிப்பாக இது வந்து ஒரு இந்தியாவுக்கு ஒரு நல்ல ஒரு குட் சைன் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா யூஎஸ் பாப்புலேஷனில் 30% பீப்புள் மார்க்கெட்டில் investment பண்ணுறாங்க. பட் இந்தியாவில் இருக்க பாப்புலேஷனில் பிலோ 10% தான் investment பண்ணியிருக்காங்க. பட் இது போதுமானா கண்டிப்பாக பத்தாது. ஸோ இன்னும் நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். இன்க்ரீஸ் பண்ணும்போது தான் கெட்டிங் நல்ல நல்ல ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்க்க முடியும். இதுக்கு ஒரு மேஜர் ரீசன் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மீடியா. ஆஃப்டர் கோவிட்க்கு அப்புறம் வந்து நிறைய டிஜிட்டல் மீடியா பிளாட்ஃபார்ம் வந்து இதுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கு, அவேர்னஸ் கொடுத்துருக்கு. அதனால தான் இந்த அளவு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. மேபி இன்னும் அனதர் ஒரு 5 to 10 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இந்தியாவில் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இது வந்து seriously good sign for Indian economic. Thank you.